Nuvali Viziyaadi ஊடக நேயர்களுக்கு சுப்பிரமணிய பாண்டியனின் அன்பு வணக்கங்கள். வேரும் திரிபும் பகுதியில் 20வது பகுதியில் நான் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம இன்றைக்கி என்ன பழமொழி பார்க்க போகிறோம், அந்த பழமொழியோட பொருள் மாதிரி இருக்கா, சொல் மாதிரி இருக்கா அப்படிங்கிறது நம்ம இன்றைக்கி தெளிவாக பார்ப்போம். நம்ம இன்றைக்கி பார்க்குற பழமொழி என்னன்னு கேட்டிங்கன்னா, அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு அப்படிங்கிற பழமொழி தான். இந்த பழமொழியோட இதனுடைய வேர் என்ன, இது இன்றைக்கி எப்படி தெரிஞ்சிருக்கு, இது எப்படி தெரிஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக வீட்டில் வீட்டு வேலை பார்த்துக்கிற பெண்களுக்கு அவங்களுக்கு படிப்பு எதுக்கு, சமையல் பண்ண போகிறாங்க, வீட்டு வேலை பார்க்க போகிறாங்க, அவங்களுக்கு படிப்பு எதுக்கு அப்படி தான் இன்றைக்கி அதை நடைமுறையில் சொல்லிகிட்டு இருக்காங்க, அப்படி தான் இன்றைக்கி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதனுடைய வேர் என்னன்னு கேட்டிங்கன்னா அது கிடையாது. இது எப்படி வேர், இதனுடைய எப்படி இந்த பழமொழியினுடைய வேர் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது அடுப்பு ஊதும் பெண்களுக்கு படிப்பு எதற்கு அப்படிங்கிறது தான் அந்த அதனுடைய இந்த பழமொழியோட வேர். அதாவது இந்த பழமொழியில் சொல் மாறி போச்சு. ஆனால் எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த நம்ம பண்டைய காலத்தில் நம்மளுடைய தமிழர்கள் வந்து அடுப்பு வந்து சூட்டடுப்பு வச்சு தான் நம்ம பயன்படுத்தியிருந்தோம். அப்போ அதுக்கு வந்து ஊதுகுழல் வச்சு ஊதுவாங்க. அப்படி ஊது வச்சு ஊதும் போது இந்த பெண்கள் வந்து அவங்க இது தோட்டத்தில் வந்து மல்லிகைப்பூ, முல்லை, கனகாம்பரம் இப்படி நம்ம விளைஞ்சிருக்கும். அந்த படி பூவை வந்து, அதாவது அவ்வளோ பூவை வந்து தலை நிறைய பூ வச்சுக்கிட்டு நீங்கள் அந்த அடுப்பை குனிஞ்சு ஊதும் போது இந்த பூவெல்லாம் முன்னாடி வந்து அடுப்புக்கு அந்த அனலில் பட்டு அது வந்து கருகி வாடி வதங்கி போகுமா. அதனால் நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவங்க என்ன பண்ணுவாங்க, இதெல்லாம் ஒரு அபசகுணமாக இருக்குது, இப்படிலாம் பண்ணக்கூடாது, நீங்கள் இதெல்லாம் சமையல்லாம் முடிச்சுட்டு குளிச்சு கிழிச்சிட்டு அப்புறமும் பூ வச்சிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் அடுப்பு ஊதும் போது படிப்பு எதற்கு அந்த அப்படின்னு சொன்ன விஷயம் காலப்போக்கில் படிப்படியாக படிப்பு எதற்குன்னு கேட்டது படிப்பு எதற்கு அப்படிங்கிற மாதிரி மருவி போச்சு. அந்த மருவி போனதான் இன்ன வரைக்கும் நம்ம அதை பேசிகிட்டு இருக்கோம். ஆக அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பு எதற்கு அப்படிங்கிறது மருவி போனது, அதான் திரிஞ்சு போனது. அடுப்பு ஊதும் பெண்களுக்கு படிப்பு எதற்கு அப்படிங்கிறது தான் வேறு. சரிங்களா? நேயர்களே, நமக்கு இந்த கருத்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் தகவல் நீங்கள் பதிவு பண்ணி சொல்லுங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு நல்ல பழமொழியோடு அடுத்த வாரம் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுப்பிரமணிய பாண்டியன். நன்றி, வணக்கம்.